ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி.
என் அன்பு குழந்தையே, உன்னை நினைத்து ஒரு பெண் அழுது கொண்டிருக்கிறார்கள். அவர் யார் என்றும் அவர் எதற்காக உன்னை நினைத்து அழுது கொண்டிருக்கிறார் என்றும் உனக்கு உணர்த்த வந்திருக்கிறேன். என் தங்கமே, நீ நினைக்கலாம், யார் அழுதால் நமக்கு என்ன, எதற்காக நம் அப்பன் இதை நம்மிடத்தில் சொல்ல வந்திருக்கிறார் என்று கூட நீ கேட்கலாம். என் தங்க பிள்ளையே, இது உன்னுடைய வாழ்க்கை சம்பந்தமானது. அங்கே உன்னை நினைத்து அழுது கொண்டிருப்பவருக்கும் உனக்கும் மிக பெரிய தொடர்பு ஒன்று இருக்கிறது. அவர்கள் மனம் வருந்தி அழுது கொண்டிருக்கிறார்கள் என்பது நிச்சயமாக உனக்கு தெரிய வரும் பொழுது உன் கண்ணில் இருந்து தானாக கண்ணீர் வரத்தான் செய்யும். நீயும் மனவேதனை அடையத்தான் போகிறாய். என் தங்க பிள்ளையே, நீ மனவேதனை அடைய வேண்டும் என்பதற்காக உன் அப்பன் இதனை சொல்லவில்லை. உன் வாழ்க்கையில் இருக்கும் அவர்களை பற்றி முழுமையாக நீ புரிந்து கொண்டு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வருவதற்காகத்தான் இந்த கருப்பண்ணசாமி இப்பொழுது உன்னோடு பேசி கொண்டிருக்கிறேன். என் தங்கமே, பொதுவாக பெண்ணின் கண்ணீர் என்பது ஆணுக்கு வேண்டுமானால் காரியங்களை எல்லாம் சாதித்து கொள்ளும் கருவி போலவும் எதிரே இருப்பவர்களை வீழ்த்தும் ஆயுதம் போலவும் இருக்கலாம். ஆனால் பெண்ணை பொறுத்தவரை அவளின் கண்ணீர் என்பது அவளுடைய உண்மையின் மெய்ப்பாடு. அவளின் மனதின் உணர்ச்சிகளை வெளிப்படுத்த அவளுக்கு தெரிந்த ஒரே ஒரு செயல் கண்ணீர்தான். இந்த சமுதாயத்தை பொறுத்தவரை கண்ணீர் பெண்களுக்கு ஒரு ஆயுதம் என பரவலாக சொல்கிறார்கள் அல்லவா? ஆனால் அந்த ஆயுதத்தை வைத்து பெண்கள் எத்தனை எதிரிகளை வீழ்த்தி இருக்கிறார்கள், எத்தனை உறவுகளை தொலைத்திருக்கிறார்கள் என்பதையெல்லாம் நீ யோசித்து பார்க்க வேண்டும். என் பிள்ளையே, எத்தனை உறவுகளிடம் மண்டியிட்டு எத்தனையோ கஷ்டங்களை எல்லாம் குடும்பத்திற்காகவும் தன்னுடைய வாழ்க்கை துணைக்காகவும் அனுபவித்திருக்கிறார்கள் என்பதையெல்லாம் நீ உன்னுடைய வாழ்க்கையில் கண்டிருக்கிறாய் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது ஒரு பெண்ணின் கண்ணீரை நீ சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஒரு பெண் தனது கண்ணீரின் மூலம் அனைத்தையும் நிறைவேற்றிக் கொள்கிறார்கள் என்று நீ நினைத்தாயானால் அது எல்லா நேரத்திலும் உனக்கு சரியான புரிதலை கொடுக்காது. என் தங்கமே, உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பெண் மனதிற்குள் எதையும் தேக்கி வைத்து கொள்ளாமல் தன்னுடைய உணர்வை கண்ணீரால் வெளியே கொட்டி விடுவதால் தான் பெண்கள் எப்பொழுதும் தெளிந்த மனதோடு சிந்திக்க முடிகிறது என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, என் அன்பு பிள்ளையே, தன்னுடைய கண்ணீரை யார் முன் சிந்த வேண்டும் என்பதில் கூட பெண்கள் வரையறை வைத்திருக்கிறார்கள். ஒரு ஆணின் முன்னால் அழக்கூடாது என தன் மனதை இறுக்கமாக்கி கொண்டால் அதன் பின்னர் அந்த இறுக்கம் நலிவடைவது என்பது இயலாத காரியம் அல்லவா? தனது கண்ணீரின் வலிமையை, இருக்கக்கூடிய வேதனையை இன்னொரு பெண் மட்டுமே நன்கு அறிவாள். பல நேரங்களிலும் பெண்களின் கண்ணீர் அர்த்தமற்றது என்று ஒதுக்கியும் நீ தள்ளிவிடுகிறாய் அல்லவா? தான் நேசிக்கக்கூடிய ஒரு ஆண் அவளது உணர்வுகளோடு விளையாடுகையில் பல்வேறு கேள்விகளை உள்ளடக்கி கொண்டு அவனிடம் கேள்விகள் கேட்டு தன்னை வெளிப்படுத்தி கொண்டு உண்மையை சொல்ல முடியாத நிலையில் கண்ணீர்தான் அவளுக்கு அடைக்கலமாக மாறிவிடுகிறது. அவர்களுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ளாமல் கண்ணீராய் வெல்லாம் வெளிப்படும் போது அந்த கண்ணீருக்கு காரணமானவர் அவளை அவமதிக்கும் போதும் மௌனம் காத்து தன்னையே மூடிக்கொள்கிறார்கள். எப்படியாக இருந்தாலும் அந்த கண்ணீர் என்பது உனக்காகவும் உன்னுடைய குடும்பத்திற்காகவும் தான் அவர்கள் தன்னுடைய உணர்ச்சிகளை அடக்கி கொண்டு கண்ணீராக வெளிப்படுத்துகிறார்கள். என் பிள்ளையே, அந்த பெண் உன் மீது அதிகமான அன்பு கொண்டவள். அப்படிப்பட்ட பெண் அழுகிறார்கள் என்றால் அந்த கண்ணீருக்கு காரணமாக ஏதாவது ஒரு விஷயம் இருக்கிறது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, பெண்ணை தெய்வத்திற்கு ஒப்பாக சொல்கிறோம் அல்லவா? ஏனென்றால் அவர்களிடத்தில் தாய்மை பண்பு உள்ளது. அப்படிப்பட்ட பெண் உணர்ச்சி மிக்கவள், சீக்கிரமே உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களாகவும் இருக்கிறார்கள். உனக்காக ஒருவர் அழுகின்ற மனநிலைக்கு வந்திருக்கிறார்கள் என்றால் அவர் உன் மீது எத்தனை அன்பு வைத்திருக்கிறார்கள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். முதலில் அவர்கள் உன்னை புரிந்து கொள்ளாமல் சில காயங்களை கொடுத்திருக்கலாம். அதையெல்லாம் திருத்திக் கொள்வதற்கான வாய்ப்புகளை நீ கொடுத்திருக்கும் பொழுது அவர்கள் திருந்திக் கொண்டு வருகிறார்கள் அல்லவா? என் அன்பு பிள்ளையே, கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து இருக்கும் பொழுதுதான் தன்னுடைய துணையின் அருமை இருவருக்கும் சாதாரணமாகத்தான் தோன்றும். ஒரு சிறிய பிரிவினை சந்திக்கும் பொழுதுதான் வாழ்க்கையில் தன்னுடைய துணை எவ்வளவு முக்கியம் என்பதும் இருவருக்குமே புரியும். எல்லோருக்குமே அதனுடைய வலி என்ன என்பது சாதாரணமாக பேசினால் புரியாது. ஆனால் ஒரு சிறிய பிரிவு வரும்போதுதான் உண்மையான அன்பு என்றால் என்ன, அந்த உறவு நம்மோடு இல்லை என்றால் நம் வாழ்க்கை என்னவாகும் என்பதையெல்லாம் புரிய வைக்கும். என் தங்கமே, உன்னை நினைத்து அழுது கொண்டிருப்பவருக்கும் அப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலைதான் ஏற்பட்டிருக்கிறது. தன்னுடைய வாழ்க்கையில் செய்தது எத்தனை பெரிய தவறு என்பதையெல்லாம் இப்பொழுது உணர்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
அவர்கள் தற்போது இருக்கின்ற மனநிலையில் கஷ்டங்களும் வேதனைகளும் இனிமேல் அவரை இது போன்ற ஒரு தவறை மீண்டும் செய்யாத அளவிற்கு மனதளவில் பக்குவப்படுத்தி வருகிறது. என் தங்க பிள்ளையே, உனக்கும் அவர்களுக்கும் ஏகப்பட்ட கருத்து வேறுபாடுகள் இருந்த பொழுதும் ஒருவரை ஒருவர் பிரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். என் தங்கமே, அப்பன் சொல்வது யார் என்று இப்பொழுதாவது நீ புரிந்து கொண்டாயல்லவா? என் பிள்ளையே, உன்னை விட்டு பிரிந்தாலும் அவரின் எண்ணங்கள் முழுவதும் உன்னை சுற்றி சுற்றி தான் வந்து கொண்டிருக்கிறது. நீ எந்த அளவிற்கு அவரால் வேதனைப்பட்டாய் என்பது அவர்களால் நன்றாக உணரவும் முடிகிறது. நாம் ஏன் இத்தனை காயப்படுத்தினோம், நாம் ஏன் இத்தனை நாட்கள் பேசாமல் இருந்து விட்டோம் என்றெல்லாம் அங்கே கதறி அழுது கொண்டிருக்கிறார்கள். உன்னிடத்தில் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றும் இனி ஒருபோதும் உயிரான உறவை பிரிந்து விடக்கூடாது என்பதிலும் அவர்கள் தெளிவாக இருக்கிறார்கள். என் அன்பு பிள்ளையே, உங்கள் இருவருக்கும் இந்த தனிமையானது வாழ்க்கை என்றால் என்ன என்பதை உணர்த்தி இருக்கும் அல்லவா? என் செல்லமே, வாழ்க்கையில் சில பிரச்சனைகள் எல்லாம் வரத்தான் செய்யும். அதையெல்லாம் ஒற்றுமையாக கடந்து வர வேண்டியது உங்கள் இருவரின் பொறுப்பு என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. என் தங்கமே, அன்பான தாம்பத்தியம் என்பது எல்லோருக்கும் அவ்வளவு எளிதில் கிடைக்காது. அது உனக்கு கிடைத்திருக்கிறது என்றால் அதை நீ உதாசீனப்படுத்தாமல் காப்பாற்றிக் கொள்வதற்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதைத்தான் நீ செய்ய வேண்டும். என் குழந்தையே, உன் மனதிற்குள் இருக்கின்ற அத்தனை கஷ்டங்களுக்கும் ஒரே முடிவு நீ மீண்டும் உன் துணையோடு சேர்ந்து வாழ்வது மட்டும்தான். அதனால்தான் உன் அப்பன் உன் கருப்பண்ணசாமி உன்னிடத்திலே வந்து இத்தனை விஷயங்களையும் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். என் செல்லமே, அப்பன் சொல்வதில் உனக்கு மாற்று கருத்துகள் கூட இருக்கலாம். ஆனாலும் தன்னுடைய தவறுகளை எல்லாம் திருத்திக் கொள்ள நீ ஒரு வாய்ப்பினை கொடுக்க வேண்டும் அல்லவா? ஒரு பெண்ணினுடைய கண்ணீர் என்பது அதிசக்தி வாய்ந்தது என்பதை நீ புரிந்து கொள். அதற்கு வலிமை என்பது அதிகமல்லவா? அத்தனை எளிதில் உனக்காக யாரும் கண்ணீர் சிந்திவிட மாட்டார்கள். என் செல்லமே, இதுவரை அவர்களை பற்றி உன் மனதில் ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் அதையெல்லாம் பேசி தீர்த்து விட வேண்டும். தேவையற்ற சந்தேகங்களை எல்லாம் நீ பேசாமல் உன் மனதிற்குள்ளே வைத்திருந்தால் அது அதிகமாகிக் கொண்டேதான் செல்லுமே தவிர ஒரு நாளும் அதற்கான தீர்வு கிடைத்து விடாது. அது மட்டுமல்ல, முதலில் நம் துணை எப்படிப்பட்டவர் என்பதை நீ உணர்ந்திருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, தேவையற்ற சந்தேகங்களை நம் வாழ்க்கை துணையிடம் நாம் எப்போதும் வைத்திருக்கக்கூடாது. ஏன் தெரியுமா? சந்தேகம் என்ற ஒரு வார்த்தைக்கு இங்கு யாரிடத்திலும் முழுமையான பதில் இல்லை. என் தங்கமே, நம்பிக்கையும் அன்பும் மட்டும்தான் இந்த சந்தேகத்தை விரட்டி அடிக்குமே தவிர நம்முடைய துணையின் மீது நாமாகவே சந்தேகப்பட்டு அவர்களுடைய வாழ்க்கையையும் சேர்த்து நாம் வீணடித்து விடக்கூடாது. நீயாக ஒரு விஷயத்தை யோசித்துப்பார். செல்லமே, தன் வாழ்க்கை துணையின் மீது சந்தேகப்பட்டு தன்னுடைய வாழ்க்கையையும் கெடுத்து அவர்களுடைய வாழ்க்கையையும் கெடுத்து தனியே வாழ்வதில் என்ன இருக்கிறது? இந்த வாழ்க்கையில் நீ இப்படி வலியினையும் வேதனைகளையும் அனுபவிப்பதற்காகவா நீ இந்த பிறவியினை எடுத்திருக்கிறாய்? என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் உன்னை போன்று தவறுகளை செய்து பல வருடங்களாக தன்னுடைய வாழ்க்கை துணையை பிரிந்து வாழ்கின்ற எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். அவரெல்லாம் உனக்கு தவறான முன்னுதாரணங்கள். அவர்களைப் போல உன் வாழ்க்கையும் ஆகிவிடக்கூடாது அல்லவா? என் அன்பு பிள்ளையே, உனக்காக கண்ணீர் சிந்தி அழக்கூடிய இந்த பெண் தனக்காக தன்னுடைய கண்ணீரை சிந்தவில்லை. தன்னுடைய குழந்தைகளுக்காகவும் தன்னுடைய எதிர்காலத்திற்காகவும் உன்னுடைய மன நிம்மதிக்காகவும் தான் அவர்கள் அங்கே கண்ணீர் சிந்திக் கொண்டிருக்கிறார்கள். இதுபோன்று எத்தனையோ பெண்கள் இங்கே இருக்கத்தான் செய்கிறார்கள். என் தங்கமே, என் குழந்தைகளுக்கெல்லாம் இந்த அப்பன் சொல்லிக் கொள்வது ஒன்றுதான். அன்பு மட்டுமே உங்கள் வாழ்க்கையில் நல்லதை நடத்தி கொடுக்குமே தவிர ஒரு நாளும் கோபமோ எதிர்மறையான எண்ணங்களோ இந்த வாழ்க்கைக்கு அவசியம் இல்லாதது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, இந்த வாக்கினை கேட்கின்ற உனக்கு மனமாற்றம் வந்து விட்டதானால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நீ உன் துணையோடு சேர்ந்து வாழ்வதற்கான அத்தனை வழிகளையும் நான் ஏற்படுத்தி கொடுக்கிறேன். உன் குடும்பத்தில் இருக்கின்ற எல்லா பிரச்சனைகளையும் நானே சரி செய்து தருகிறேன். வாழ்க்கை இதுவரை உனக்கு எத்தனை கஷ்டங்களை கொடுத்திருந்தாலும் அதையெல்லாம் மறப்போம் மன்னிப்போம் என்று உன் மனதிற்குள் ஆழமாக பதிய வைத்துக்கொள். இதற்கு பிறகு உன் வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும், நீ எப்படி வாழ வேண்டும் என்பதை பற்றி மட்டுமே நீ யோசிக்க வேண்டும். அது மட்டுமல்ல என் தங்க பிள்ளையே, நீ செய்யக்கூடாத விஷயங்களும் இனி இந்த வாழ்க்கையில் இருக்கிறது. அது என்ன தெரியுமா? கோபப்பட்டு நீயாக எந்த ஒரு வார்த்தைகளையும் தவறாக பேசிவிடாதே. இதற்கு முன்பு நடந்த தவறுகளை எல்லாம் சுட்டி காட்டி அவர்களின் மனதை நீ வேதனைப்படுத்தி விடவும் கூடாது. பழைய விஷயங்களுக்காக மீண்டும் விவாதம் செய்வதையும் குற்ற உணர்ச்சி இருவர்களுக்கும் வராமல் நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, நான் உங்களுக்கு எல்லா சூழ்நிலையையும் எளிதாக கடந்து வரும்படி உறுதியான மன வலிமையை தருகிறேன். என் தங்கமே, இனிமேல் உங்கள் வாழ்க்கை என்பது இந்த கருப்பண்ண சாமியை சார்ந்தது. உன் மீது அக்கறை கொண்டு உனக்காக அழுது கொண்டிருக்கிற அந்த பெண்ணின் ஒவ்வொரு செயலிலும் ஒரு அர்த்தம் இருக்கிறது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் என் அன்பு பிள்ளையே, இப்படிப்பட்ட உறவுகள் எல்லாம் யாருக்கும் எளிதில் கிடைத்து விடுவது இல்லை. இது போன்ற மனம் திருந்தி வரக்கூடிய உறவுகளை எல்லாம் ஒரு நாளும் உன் வாழ்க்கையில் நீ தொலைத்து விடாதே. உனக்கு இப்பொழுது உண்மையான உறவு மீண்டும் கிடைத்திருக்கிறது என்றால் அதை பற்றி நீ புரிந்து கொள்ள வேண்டும். தேவையில்லாமல் மூன்றாவது ஒரு நபரை உங்கள் வாழ்க்கையில் புதிதாக பிரச்சனைகள் உருவாவதற்கு நீங்களே காரணமாகிவிடக்கூடாது. எதுவாக இருந்தாலும் தனிமையில் நீங்கள் இருவரும் பேசி ஒரு முடிவெடுத்து அதற்கு பின் ஒன்றாக வாழ வேண்டும். என் அன்பு பிள்ளையே, அதற்கான சூழ்நிலையாக இந்த கருப்பண்ண சாமியின் சன்னதிக்கு வந்து நீங்கள் நல்ல முடிவை எடுக்க வேண்டும். இதை மட்டும் நீ செய்துவிட்டாயானால் இந்த வாழ்க்கை எப்பொழுதுமே உனக்கு சந்தோஷமாக மட்டுமே இருக்கும். உன்னுடைய சந்தோஷத்தில் இந்த கருப்பண்ணசாமி நானும் முழுமையாக பங்கெடுத்துக் கொள்கிறேன். என் பிள்ளைகளின் முகத்தில் எப்பொழுதும் சிரிப்பும் சந்தோஷமும் நிறைந்திருக்க வேண்டும். என் தங்க பிள்ளைகளுக்கு இந்த கருப்பண்ணசாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.